வணக்கம் நண்பர்களே. ஒரு விவசாயக் குடும்பத்தில் பிறந்த சதீஷ்குமாருக்கு 20 ஏக்கர் சொத்து இருந்தது. அந்த நிலத்தில் வேலை செய்வது சவாலாக இருந்தபோதும் மிகப்பெரிய கனவுடன் இருந்துள்ளார் சதீஷ். ஈரோட்டை தலைமையிடமாகக் கொண்டு செயல்பட்டு வரும் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் உரிமையாளர்தான் சதீஷ்குமார். 8ஆம் வகுப்பை முடித்தவுடன் தந்தையின் பால் வியாபாரத்தை செய்யத் துவங்கினார். இப்போது இவருக்கு 40 வயது. படிப்படியான வளர்ச்சி, புதிய புதிய ஐடியாக்களின் மூலம் மில்கி மிஸ்ட் டைரி நிறுவனம் தென் இந்தியா முழுவதும் முக்கிய ஸ்டோர்களில் அமுல், ஹட்சன் நிறுவன தயாரிப்புகளுக்கு போட்டியாக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பு. 2008ஆம் நிதி ஆண்டில் இவரது நிறுவனத்தின் மொத்த வருவாய் 13 கோடியாக இருந்தது. 13 கோடியில் இருந்த வருவாய் படிப்படியாக உயர்ந்து தற்போது 1500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை பெற்று வருகிறார் சதீஷ்குமார். மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் 40% வருவாய் பன்னீர் மூலமாகவும் 30% தயிர் பொருட்களில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மில்கி மிஸ்ட் நிறுவனம் ஈரோடு அருகில் உள்ள சித்தோடில் 300 ஊழியர்களுடன் இயங்கி வருகின்றது. பன்னீர், வெண்ணெய், தயிர், சீஸ், நெய், லஸ்ஸி, ஐஸ்கிரீம் மற்றும் பாயசம் போன்ற தயாரிப்புகள் விற்பனை செய்கின்றனர். இங்கு செய்யப்படும் பல தயாரிப்புகள் செமி ஆட்டோமேட்டட் மற்றும் கடுமையான தரக் கட்டுப்பாட்டுடன் செய்யப்பட்டு வருகின்றது. சதீஷ் அவர்களுக்கு வணிகம் மீதான ஆர்வம் தனது தந்தையிடம் இருந்து வந்தது என்று கூறலாம். இவரது தந்தையும் அவரின் அண்ணன் தம்பிகளும் முதலில் விசைத்தறி வணிகம் செய்து வந்தனர். 3 வருடம் அதனை நடத்திய பிறகு வேண்டாம் என்று விற்றுவிட்டனர். பின்னர் பால் வணிகத்தில் ஈடுபட்டனர். அருகில் மாடு வைத்துள்ளவர்களிடமிருந்து பால் வாங்கி அதனை பெங்களூருக்கு கேன் மூலம் அனுப்பி வைக்கத் துவங்கினர். ஒரு நாளைக்கு 3000 லிட்டர் பால் இவர்கள் விற்பனை செய்து வந்தனர். ஆனால் அதில் பெரிதாக முன்னேற்றம் ஏதும் இல்லாததால் இவரது சித்தப்பா வணிகத்தினை விட்டு வெளியேறினார். 1992ஆம் ஆண்டு இவரது தந்தையும் மூடிவிடலாம் என்ற முடிவை எடுத்தார். அப்போதுதான் சதீஷ் அந்த வணிகத்தினைச் செய்ய முன்வந்தார். குடும்பத்தினரிடமிருந்து படித்தாக வேண்டும் என்று பெரிதாக எதிர்பார்ப்பு இல்லை. எனவே சதீஷ்குமார் தனது பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு வியாபாரம் செய்வதில் 16 வயதில் இறங்கினார். பால் வணிகத்தினை பெரிதாகச் செய்ய நினைத்த சதீஷ் தனது வாடிக்கையாளர் பெங்களூருவில் தங்களிடமிருந்து பெற்ற பாலை பன்னீர் செய்து விற்று நல்ல லாபத்தினை பெற்றுள்ளதை கண்டறிந்தார். அப்போது ஏன் நாமும் பன்னீர் செய்யக்கூடாது என எண்ணி யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் இருந்தார். அப்போது இது போன்ற விவரங்களைத் தேடி அறிவது சிரமமாக இருந்தது.
பின்னர் சூடான பாலில் வினிகர் சேர்த்து பன்னீர் செய்ய முடியும் என்பதைக் கண்டறிந்து முயற்சி செய்தபோது நல்ல தரமான பன்னீர் கிட்டியது. முதன்முறையாக 1993ஆம் ஆண்டு 10 கிலோ பன்னீரை பெங்களூருவுக்கு அனுப்பினார். உணவகங்களுக்கு அதிகளவில் சப்ளை செய்யத் துவங்கி 1995ஆம் ஆண்டு ஒரு நாளைக்கு 50 முதல் 100 கிலோ பன்னீரை எந்த பிராண்டு பெயரும் இல்லாமல் விற்று வந்தார். பின்னர் பால் வணிகத்தினை விட்டுவிட்டு பன்னீர் மட்டும் என கவனம் செலுத்தினார். 2 வருடத்தில் வணிகம் பெருக சில்லறை வணிகப் பிரிவில் இறங்க முடிவு செய்கிறார். அப்போதுதான் பிராண்டு பெயர் தேவைப்பட்டது. இதற்காக இணையதள மையத்திற்குச் சென்று உலகளவில் பெயர் சென்று சேரும் வகையிலும் எளிமையாகவும் எந்த மதத்தினை குறிக்கும் வகையில் இல்லாமலும் இருக்கக்கூடிய மில்கி மிஸ்ட் பெயரை தேர்வு செய்தார். ரீடெயில் பிரிவில் இறங்கியதால் இயந்திரங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தார். பின்னர் 3 ஆண்டு கழித்து 10 லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் பெற்று செமி ஆட்டோமேட்டிக் நிறுவனத்தினை துவங்கினார். அந்த இயந்திரங்களை காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றியும் வருகின்றார். 2007ஆம் ஆண்டு முதன்முறையாக நிறுவனத்திற்காக லோகோ ஒன்றை உருவாக்கியுள்ளார். 2010ஆம் ஆண்டு முதன்முறையாக தொலைக்காட்சியில் விளம்பரம் செய்யத் துவங்கினர். இப்பொழுது தென் இந்தியா முழுவதும் பன்னீர் என்றால் மில்கி மிஸ்ட் என்றளவில் வளர்ந்துள்ளது. இன்று இந்தியாவில் அதிகளவில் பன்னீர் தயாரிக்கும் ஆலையாக மில்கி மிஸ்ட் வளர்ந்துள்ளது. 2010ஆம் ஆண்டு 3 டன்னாக இருந்த தயாரிப்பு இப்போது 20 டன்னாக வளர்ந்துள்ளது. மில்கி மிஸ்ட் நிறுவனத்திற்கு 2012ஆம் ஆண்டு ஒரு நாளைக்கு 40,000 முதல் 50,000 லிட்டர் வரை பால் தேவைப்பட்டது. அது இன்று 5 லட்சம் லிட்டராக உயர்ந்துள்ளது. ஈரோடு, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இருந்து பெருமளவு பால் கொள்முதல் செய்யப்படுகின்றது. ஏஜென்ட் இல்லாமல் நேரடியாக பால் கொள்முதல் செய்யப்படுவதால் மாடு வளர்ப்பாளர்களுக்கு 5 ரூபாய் கூடுதலாக கிடைக்கின்றது. இவரது இரண்டாவது மகன் பள்ளி படிப்பை முடிக்காத நீங்கள் இந்த அளவிற்குச் சாதித்திருக்கும் போது நான் ஏன் படிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டு தொல்லை செய்கின்றாராம். வணிகத்தில் உள்ள சிக்கல்களுக்கு விடை காணுவதை விட இவரது மகன் கேட்கும் கேள்விக்கு பதில் அளிக்க முடியவில்லை என்கிறார் சதீஷ். நன்றி.